ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ தம்ப்ளின் பார்த்தவங்களுக்கு என்ன விளாக்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நானே சொல்கிறேங்க. ஸோ என்ன விளாக் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நானும் ஜில்லும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்க பெருமாள்புரத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பிளேஸுக்கு தான் போகிறோம். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக தான் இருக்கும். அண்ட் அது கொஞ்சம் சர்ப்ரைஸான வீடியோ தான். ஸோ நான் எங்கே போகிறேன், என்ன ஏது அப்படின்ற எல்லா டீட்டெயில் வந்து இந்த விளாகில் இருக்குங்க. ஸோ அது வந்துட்டு எப்படி சொல்ல, இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில் இருக்க எல்லா யூடியூபர்ஸ் அண்ட் எல்லா இன்ஸ்டாகிராம் அந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வராங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். உங்களுக்கு பிடிச்சவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு நான் வீடியோ மேக்ஸிமம் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் அதை தாண்டி ஜில்லு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அங்கே இருக்காங்கங்க. ஸோ இவங்க கிளம்பி வந்தால் தான் இன்னும் நான் கிளம்பி போக முடியும்.
ஆமா, நான் எனக்கு கிளம்ப கொஞ்சம் நேரம் ஆகும்ல. ஏற்கனவே அரை மணி நேரமா கிளம்பிட்டு இருக்கேன். மணி அஞ்சு மணி ஆக போகுது.
ஸோ டைம் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சாக போகுது. அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ தான், ஆமாங்க, கொஞ்சம் டிலே ஆகி போச்சு.
கிளம்பியே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே போறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆஹ் என்ன நடக்கும் அங்க எப்படி இருக்குங்கிறது தெரியல.
ஸோ பிளேஸ் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இவங்க பார்த்துட்டாங்க, நான் தான் இன்னும் பார்க்கல.
நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், எங்கே அது அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் வீடியோவில் பார்த்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்தது பிளேஸ் வந்துட்டு. ஸோ அது நைட் அந்த ஆம்பிஷன் வந்துட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லா லைட்டிங்கில் எல்லாம் செட் பண்ணது. ஸோ உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இவங்களுக்கு அப்ப எதிர்பார்ப்பு இருக்காது, எனக்கு தான் எதிர்பார்ப்பு இருக்கும்.
இல்லை, நான் பார்த்துருக்கேன், ஆனால் இன்னும் நேரில் போய் பார்க்கல இல்லை அந்த இடத்த. நான் வீடியோவில் பார்த்தா உண்மையிலே சூப்பராக இருந்தது. அப்போ நேரில் பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் எனக்கு அதிகமாக இருக்கும் அந்த இடத்த வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, நாங்கள் கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டைம் அஞ்சரைக்கு அங்கே நிற்கணும் நாங்கள். பட் ஆனால் நான் அஞ்சரைக்கு இப்போ தான் இங்கேருந்து கிளம்புறோம் நாங்கள். நான் அவசர அவசரமாக அங்கே போயிட்டு எப்படி பார்த்தாலும் இருபது நிமிஷம் ஆயிரும், இல்லை அரை மணி நேரம் ஆயிரும். ஸோ நாங்கள் போயிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். பாய். ஸோ லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள்புரத்துலேருந்து நம்ம மகாராஜா நகர் போகிற வழியில தான் இருக்குது. பிளேஸ் ஏழு இடம் என்ன பேர்ல இது?
ஏதோ என்ன என்ன சோனி சோனியாவா?
சோனியா சோனியா மகாலா, சோனியா கார்டன்.
சோனியா மகால் கல்யாண மண்டபம்.
ஸோ அங்கே தான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கு. ஸோ எதுக்காண்டி நடக்கு, என்ன ஏதுன்ற டீட்டெயில் யாருக்குமே இங்கே தெரியாது. ஸோ எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்மளும் வந்திருக்கோம். ஸோ பிளேஸ் கிட்ட வந்துட்டாங்க. கொட்டுலாம் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் உள்ளே போகும்போது நான் உங்களுக்கு கண்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
பயங்கரமா இருக்கு.
நான் உள்ளே போயிட்டு நான் vlog make பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு எனக்கும் தெரியல. நல்லா இருக்கீங்களா? நல்லா
ஹோட்டல்மா.
ஓ, அவ்வளோதான், உட்காந்துடலாம். சம்மன் இருக்குல்ல, இந்த அங்கே போய் உட்காருமா? எங்கே உட்காருப்பீங்க?
வணக்கம், குட் ஈவினிங் ஆல். ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு அடிச்சுட்டு வேணாம்.
அதாவது ரெண்டு நாள் நமக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்னமோ நமக்கு வந்து நம்மளாம் ஒன்று கூடுறதுனால என்னமோ தெரியல, பாவச்சத்துக்கு அப்புறம் இங்க தண்ணி மழையே இல்லை. அது பெரிய காட்ஸ் பிளெஸிங். அது காரணம் வந்து அஹ், எல்லாருடைய சந்திப்பும் வந்து நல்லபடியா நடக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டினது, எல்லாரும் வரணும்னு ஆசைப்பட்டது, அது ஒரு காரணமா இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இந்த மாலை நேரத்துல உங்க எல்லாரையும் இந்த செவன் பிரதர்ஸ் அப்படின்னு நாங்க வந்து அஹ், அறிவிக்கிறோம் நாங்க.
கணேச மத்தன். ஆ, கையில்.
Wow. Clap, clap. Clap பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க. Wow, super master.
இயற்கை விவசாயம். நான் வந்து பொதுவாகவே பாம்பே பேஸ்டு. என்னுடைய பிஸ்னஸ் வந்து கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு இருபது வருஷமாக இங்கே இருந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் என்ன செஞ்சோம், வந்தோம். விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு ஒரு செய்தியாக தான் இது இருக்கணும். ஏன் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கணும் அப்படின்னா, இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் மக்கள் வந்து விவசாயத்தை விரும்புறதில்லை. நம்பர் ஒன், ஏன் விரும்புறது இல்லை அப்படின்னா, எல்லாம் படிச்சுட்டு ஒவ்வொரு துறையிலும் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்த மக்கள் அடிப்படையில் என்ன செஞ்சிட்டாங்கன்னா மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டி இதே திருநெல்வேலி மாவட்டம் எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட விருதுநகர் பக்கத்துலேருந்து ஆரம்பித்து எங்கே வரைக்கும் இருக்கும், களியாக்காவலை வரைக்கும் ஒரே மாவட்டமாக தான் இருந்துச்சு. திருநெல்வேலி மாவட்டம் தான் இந்தியாவிலேயே பெரிய மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ அது நாலாக என்ன செஞ்சுருக்கிறோம், பிரிச்சிருக்கிறோம். இப்போ நாலு பேரும் மொத்தமாக என்ன செஞ்சுருக்கிறோங்க, நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம்.
குழந்தை குட்டியோட வாங்க welcome please.
ஆமா, பார்க்கவே அழகா இருக்கு ரொம்ப.
ஃபேமிலினா அப்படிதானே இருக்கும், மெதுவாக தான் வருவாங்க.
கிராமத்து ஜோடி, கிராம ஜோடி வரல,
கிராம ஜோடி இருக்கு. ஆமா, கிராம ஜோடி.
கிராமத்து ஜோடி,
வாங்க ப்ளீஸ்.
திசையன்விளை கப்பல்.
இப்போ உங்களெல்லாம் மேடை கூட்டது கேம் பண்ணதுக்கு குழந்தையோட வந்தா எப்படி
குழந்தையோட வந்துட்டீங்கன்னா எப்படி பண்றது?
ஆமா, குழந்தையோட வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்க வந்து மைக் கொடுத்துருவோம். நீங்க வந்து ரொமான்ஸா மாத்தி மாத்தி ப்ரப்போஸ் பண்ணிக்கணும், ரொம்ப சிம்பிளா.
இல்ல இப்ப என்னன்னா எல்லா ஜோடியுமே இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு பேர் இருக்காங்க. இப்ப நாலு பேரும் வந்து ஹஸ்பண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒய்ஃபுக்கு வந்து கியூட்டா வந்து ப்ரொபோசல் பண்ணணும். இந்த மாதிரி லவ், உங்களோட லவ்வை வந்து அவங்களுக்கு சொல்லணும்.
ஆமா, ரியலா பண்ணதை இப்ப ரியலா பண்ண
யாரு கியூட்டா இல்ல இல்ல யாரு சூப்பரா செமையா சொல்றாங்களோ நம்ம வந்து பெஸ்டா பண்றவங்களுக்கு வந்து ஒரு நீங்க சொன்னீங்கல்ல, ஆமா, ஆ கிஃப்ட் காத்துட்டு இருக்கு.
கிஃப்ட் கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. லைம் ட்ரீம்ஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ கிஃப்ட் வச்சிரு காத்துட்டு இருக்கு. ஓகே.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யாரு? மாஸ்டர் நீங்களே ஆரம்பிச்சிருங்க.
ஆ சார் நீங்க ஆரம்பிச்சு மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
மாஸ்டர் நீங்க தான்.
எனக்கு ரொமான்ஸா
இல்ல அதுதான் வரணும். முன்னாடி வாங்க, முன்னாடி தள்ளி வாங்க.
சார்?
ஆ
சினிமா நடிகர் ரொமான்ஸ் வரலன்னா எப்படி சார்?
பண்ணுங்க. அதாவது கியூட்டா மேடத்துக்கு வந்து ப்ரொபோசல் பண்ணணும், லவ் you சொல்லணும். சொல்ல போனா எப்படி நீங்க ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
இந்த நேரத்துல அதெல்லாம்
இதுக்கு முன்
மாஸ்டர் இப்ப நீங்க
நீங்க இல்ல இல்ல நீங்க வந்து நீ- நீங்க வீடியோல பாத்துருக்கேன், நீங்க பண்ணிருக்கீங்க, அதனாலதான் கேக்குறேன். நீங்க பண்ணணும். இப்போ உங்க
அது அது ரியலுங்க, அது ரியலுங்க.
அதான் இப்போ அதான் எங்களுக்கு வேணும்.
ரியல்ல தான் பண்ணணும். அதான் மெயின்.
ரீல் பார்த்துட்டோம், இப்ப ரியல் பார்க்க போறோம்.
எல்லாரும் பார்க்கணும் இல்லையா? ஆ?
கண்டிப்பா மாஸ்டர் பண்ணுங்க.
இல்ல இல்ல மாஸ்டர்
அந்த இனி Anand Jillu ஆரம்பிக்கும்போது வழக்கம் போல எட்டி அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஏன்னா அதான் அவர் அந்த அம்மா எப்ப அப்படிம்பாங்கல்ல, அப்படியே ஆரம்பிங்க ப்ளீஸ்.
ஃப்ரெண்ட்
என்ன நான் கொஞ்சம் சின்ன பையனே, பெரியவங்களுக்குலாம் முன்னுரிமை கொடுத்து அவங்கள முடிச்சு விட்டீங்கன்னா அடுத்து நான் பண்ணிடுவேன்.
இல்ல வாங்க, நீங்க முடிச்சுங்க, நீங்க வந்து ப்ரொபோஸ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, உங்க கையில ஒரு சின்ன பொண்ணு இருக்கு, ஒரு சின்ன பையனா எப்படி சொல்றாரு பாத்தீங்களா?
ம்.
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, விட மாட்டோம்.
இல்ல பண்ணுங்க, இல்ல ப்ரொபோஸ் பண்ணுங்க.
என்ன பண்ணேன்னு தெரியலண்ணே.
யா என்னங்க பண்ணுங்க,
என்ன சொல்ல,
ஏய் பண்ணு பண்ணு, பழக்கப்பட்டது தானே.
ஃபீல் பண்ணி நல்லா.
ஏன் நீ சொல்லாமே? இல்ல நீயே சொல்லு ஃபர்ஸ்ட், பிரச்சனை இல்ல.
அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ண போகுது. பண்ணுமா, நீ எது பண்ண அம்மாக்கு?
இல்ல உங்க லைஃப்ல மறக்க முடியாத சில தருணங்கள் இருப்பாங்கல்ல. அவர் சார் சொன்னார்ல, எனக்கு லைஃபே அவங்க தான் சொல்லிட்டு ஒரு லைஃப் I love you சொன்னார்ல. அது மாதிரி ஏதாவது விஷயத்தை நினைவுபடுத்தி கூட உங்க ரொமான்ஸை ஃபீல் பண்ண ஷேர் பண்ணலாம்ல. வேண்டாமா? விட்டுலாமா? ஐயப்பா ரொம்ப வெக்கப்படுறாங்க. அடுத்த ஜோடி போயிடலாம்.
Jackson
Anand Jillu please.
ஏ, பெரிய கிளாப் பண்ணலாமே நம்ம எல்லாருமே அவங்களுக்கு.
Jackson Raj couples.
So award function தான் போயிட்டு வந்துட்டோங்க.
ஆமாங்க, போயிட்டு வந்தாச்சு. ஆனால் அதில் பாதி வீடியோ நாங்கள் எடுக்கலை.
எடுக்கலைன்னா அது எடுக்கலை இல்லை, ஆனால் எடுக்கலை எடுக்கலை உண்மை அதான்.
அது காரணம் காரணம் இவங்க தான்.
எடுக்கலைன்னா எடுக்கலைன்னா எடுக்கலை. ஏன் எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ண ஒரு சில காரியங்கள் வந்துட்டு ஸோ எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு, இவங்களுக்கும் மூட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் இது ரீசன் என்னன்னா, ஃபஸ்ட் டைம் திடுதிப்புன்னு கொண்டு போய் ஒரு ஸ்டேஜில் ஏற்றி விட்டு பேசுன்ட்டாங்களா, அதாவது பேசுனா பேச சொல்லலை, இவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ண சொன்னாங்கல்ல, அந்த இதோட கட் பண்ணியிருப்பேன் நான் வீடியோ வந்துட்டு.
ஒண்ணுமே கையும் ஓடலை காலும் ஓடலை,
ஸோ நான் பண்ணலை இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் பண்ணால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுவோன்ட்டு நான் ஒரு டாப்பிக்கில் பேச ஆரம்பிக்க போய் வாய் உளறி எங்கெங்கேயோ போய் அதை பாதியிலே நிப்பாட்டி சொதப்பி அது கொஞ்சம் அப்படியே போயிடுச்சுங்க.
அது அப்படியே போயிடுச்சு, மூட் அவுட் ஆயிடுச்சு.
அப்புறம் என்னாச்சுன்னா எதுவுமே நானே யோசித்தேன், என்னடா நம்ம தேவையே இல்லாமல் இதெல்லாம் பேசியிருக்கோமே, இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அப்புறம்
இவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க சொன்னது ஒன்று, இவங்க ஏன் இந்த மாதிரி பேசாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே இது பண்ணி,
எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இன்சல்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் அங்கே பார்க்காங்க, இப்போ எப்படி இருக்கும் அந்த இடத்துல.
ஸோ அது என்ன நடந்துச்சு நான் சொல்ல விரும்பவில்லை. பட் ஆனால் அங்கே வந்த கிரியேட்டர்ஸ் அண்ட் செவன் பிரதர்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அது தேவையில்லை அது வந்து. ஆமா,
ஆக்சுவலாக செவன் பிரதர்ஸ் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்க தான் வந்துட்டு இந்த மொத்த மீட்டப்பையும் அரேஞ்ச் பண்ணது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே thank you thank you thank you so much.
உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு, வேற level.
And வந்த எல்லா கிரியேட்டர்ஸ் யாராவது பார்க்கிங்களான்னு எனக்கு தெரில. ஸோ பார்த்துருந்தா அவங்களுக்கும் வந்த எல்லாத்துக்குமே வந்துட்டு உண்மையிலே ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பார்த்து நான் நிறைய பேர் யாருன்னே எனக்கு தெரியாது. பட் ஆனால் கிட்டத்தட்ட அதாவது நெல்லைன்னா நெல்லை மட்டும் இல்லை, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு எண்பதோ எண்பத்தெட்டு கிரியேட்டர்ஸ் சம்திங் கிட்ட வந்திருந்தோம்.
ஆனா நெல்லையில இவ்வளோ யூடியூபர்ஸ் இருக்காங்களா அப்படிங்கிறது நாங்களே தூத்துக்குடி, தென்காசி எண்பத்தி எட்டு.
ஸோ நெல்லையில் இவ்வளோ பேர் இருக்காங்க, கப்புள்ஸ்லேயே நாலு பேர் இருந்தோம்.
ஆமா,
ஸோ நாலு பேருங்கிறதுல நான் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
நாலு பேர் இல்ல, மூணு பேர்.
நாலு நாலு ஜோடி நாலு ஜோடி நாலு ஜோடி.
நாலு ஜோடியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஜோடி. ஆமா, நாலு ஜோடி.
ஸோ நாலு ஜோடியில் ஒரு ஜோடி, அந்த நாலு ஜோடி யாருமே எங்களுக்கு தெரியாது, மூணு ஜோடியுமே மற்ற யாருமே.
இல்ல ஒரு ஜோடி இங்க வண்ண வண்ணார்பேட்டையா எது இங்க தான், பாளையங்கோட்டை பக்கம்தான்.
ஸோ ஏன்னா ஃபஸ்ட் டைம் மலர்பேட்டையில் அதாவது இங்கே தான் அவங்க வந்துட்டு டான்ஸ் மாஸ்டராக இருக்காங்க, அது போக டான்ஸ் ஸ்டூடியோ, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி அவங்க இருக்காங்க.
அவங்களும் தெரியாது.
ஸோ மற்ற ரெண்டு பேரும் நார்மலாக நம்மளை போலயே இருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவார்ட் ஃபங்க்ஷன் போயிருந்தோம்னா அந்த award this is my first award அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
காட்டுட்டா? நான் அவங்களுக்கு மறைச்சு காட்டுங்க.
ஓ அதான் என்னடா அங்கே கரை இருக்கு, நான் ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டேன், நான் என்ன கருப்பா இருக்கு அப்படின்ட்டு. அது எனக்கு அப்படிதான் இருந்தது, என்னடா அவார்டு காமிக்கட்டுமா, இப்படி இப்படி எடுத்தாளா அவங்க சஸ்பென்ஸா அப்படி திருப்பணும்னு நினைச்சிருக்காங்க.
அவங்களும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க.
நான் இப்படி தூக்கி இப்படி காமிச்ச உடனே அப்படிதான் நான் நினைச்சேன்.
நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் எங்களை அங்கே வாங்கின first award.
This is my awards. So நானு, ஜில்லு, ஆலியா குட்டி அண்ட் அதில் வந்துட்டு seven brothers, thank you so much.
எல்லாருமே இருப்போம் ஃபேமிலியா.
இது எங்களோட வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவார்டு.
First award.
அவார்ட் ஃபங்க்ஷனும் எங்கேயுமே போனதில்லை. Jillu ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்காங்க.
நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், இன்னுமா நம்மளுக்கு ஒரு அவார்டு கூட கூப்பிட்டது இல்ல.
நம்ம இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணாங்க, நிறைய பேர் இப்போ தானே இது பண்ணாங்க, அதுக்குள்ளே அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் கம்மியாக தானே இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. எனக்கு ஆக்சுவலாக இதுலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு வந்து ஒரு ஆசை, சரி நம்மளும் ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்ட்டு.
ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆசை, இவங்களுக்கு வந்துட்டு நமக்கும் அவார்ட் ஃபங்க்ஷன் போகணும், அவார்டு வாங்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் ஆச்சு நம்ம கரியர் அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கோம், ஆனால் அதாவது பொசசிவ்னஸ் கிடையாது, பட் ஆனால் நமக்கு ஏன் கூப்பிடலை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு
ஆஹ் ஒரு ஏக்கம் அப்படின்னே சொல்லலாம். அது எனக்கு தான், இவங்களுக்கு இல்லை. இவங்க அதை பத்தி பெருசா நினைக்கல.
ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ Jillu அன்னைக்கு வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு அது ஹாப்பியான ஃபங்க்ஷனாக ஸ்டார்ட் பண்ணி போச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
லாஸ்ட் நோஸ் கட் ஆயிட்டு
ஸோ அதனால வந்துட்டு வீடியோஸ் யாருமே மேக் பண்ணல. அண்ட் அங்கே வந்து ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணாங்க, சூப்பராக இருந்தது ஃபுட்டு வந்துட்டு.
சூப்பர், வேற லெவல். ஆனா சாப்பிடதான் முடியல உண்மையிலேயே, எல்லாமே அட்டகாசமா வச்சிருந்தாங்க.
ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக என்னன்னா சாப்பாடு மைண்ட் அதில் இல்லை. ஸோ நான் சொன்ன அந்த ஒரு எனக்கு மைண்ட் இல்லைங்க, ஏன் இதை நான் பண்ணேன், ஏன் இதை பண்ணேன்னு எனக்குள்ள கொஸ்டின் ஓடிக்கிட்டே இருந்தது.
அது இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான்
ஸோ அதனால வந்துட்டு நான் என்னால் ஃபுட்டில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் ஃபுட்டு சூப்பராக இருந்தது. வீட்டுக்கு வரும்போது ராம் தேட்டர் கிட்ட வரும்போது நான் இவங்கள்ட்ட சொன்னேன், இப்போ வயிறு பசிக்குமா எனக்கு அப்படி.
வயிறு பசிக்கு சாப்பிட்ட மாதிரியே இல்லை அப்படின்னு.
ஏன்னா வர்ற ட்ராவல் டைமில் எல்லாத்தையும் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க.
நான் எனக்கு வச்சதுல பாதி வே பாதின்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு திங்.
இடியாப்பம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, இடியாப்பத்துல ஆலியா பாய் சாப்பிட்டு பாதி
பூ அது வந்து புரோட்டா, பொரிச்ச புரோட்டா வச்சுருந்தாங்க, அதை என்கிட்ட வச்சுருந்தாங்க. நான் சாப்பிட்றேன்னா சாப்பிட்ருக்கேன்.
இவங்ககிட்ட கொடுத்தாங்க சாப்பிட்டு.
ஆக்சுவலாக எனக்கு சாப்பிடணும்னு மைண்ட் வரல.
அது ரெண்டு தான் வேஸ்ட் பண்ணிட்டேன் நான் வந்து.
ஸோ அதனால வந்துட்டு அப்படியே அது மட்டும்.
அதெல்லாம் க நான் அழகா நான் ரொம்ப நான் எப்படிலாம் எடுக்கணும்னு ஒரு பிளான் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். ஆனால் அந்த சாப்பாடு அது அதெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் வந்து இவங்ககிட்ட நான் ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஸோ அதாவது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பண்ணணுமா, இல்லை இவங்களுக்கு தெரிஞ்சா போதுமா?
எதுக்கு என்னங்க வீட்டில் வச்சு எதுக்கு? அப்படி இல்லை, அப்படி கிடையாது.
ஓகே, நான் தப்பு நான் பண்ண ஒத்துக்கிட்டு நான் இல்லைங்கள.
ஆ ஆ இப்போ ப்ரப்போஸ் பண்ணு, இப்போ ப்ரப்போஸ் பண்ணு, அவங்க நம்ம ஆடியன்ஸ்லாம் பார்க்கட்டும்.
ஒரு நாள் ஒரு நாள் அதை நான் ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
இவ லவ்வர்ஸ் டேக்கு கேட்டாங்க, அவங்களுக்கு எனக்காக பண்ணி, எனக்காண்டி பண்ணல, அவங்களுக்காண்டியும் பண்ணல.
அடுத்து ஏ லவ் பண்ணும்போது ப்ரப்போஸ் பண்ணனா, I love you சொல்லி ப்ரப்போஸ் பண்ணனா, ஆமாண்ணா சொல்லு நான் பண்ணுவேன்.
இல்ல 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 அடுத்து லவ்வர்ஸ் டேக்கு அது
இல்லை இல்லை அப்போ எப்பயும் பண்ண முடியும். எனக்கா தோணாதான் நான் பண்ண முடியும். அதெல்லாம் கேட்டு வாங்குறது இல்லை கரெக்டா?
ஒரு கல்யாண நாளுக்கு கிடையாது, ஒரு பிறந்த நாளுக்கு இல்ல.
ஏங்க ஏமா லவ் you சொன்னதே இல்லையா உனக்கு?
I love யூங்க அப்படி மட்டும் தாங்க சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் சொன்னதில்ல.
ஏமா லவ் யூமா? அப்போ வேற எப்படி சொல்லணும்? லவ் you தான் சொல்ல முடியும். அது என் மனசுல இருந்து வர்றது, வெறும் வாயில இருந்து வார்த்தையா வர்றது கிடையாது.
எனக்கு
இது வந்துட்டு எப்படி சொல்ல, அந்த இடத்துல சடனா இது பண்ணு அப்படின்னா அது எனக்கா வந்தா தான் என் மனசுல இருந்து வந்த மாதிரி.
அதாவது
இவங்க வந்துட்டு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணு அப்படின்னு அந்த இது வந்துட்டு
அந்த ஸ்டேஜ்ல வந்து இவங்கள இவங்க சொல்லட்டா நம்ம சொல்லிருவோம் அப்படின்னு நினைச்சேன். ஒரு பக்கம் வாய் வருது, ஆனா எனக்கு ஒண்ணுமே ஓடல.
கிழிச்சிருப்பாங்க இவங்க அப்படின்னு. எதுவுமே பேசவே இல்லை அங்க வந்துட்டு.
எப்ப சொல்லுவேன் எப்ப சொல்லுவேன் எப்ப சொல்லுவேன் அப்படின்ட்டு.
ஸோ அந்த வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்க, so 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 okay okay அது எல்லாமே விட்டுருவோம். அண்ட் அது முடிஞ்சிருச்சு.
சரி ரைட்டு.
பட் ஆனால் ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாகும் அப்படின்ற மாதிரி ஒன்று உண்டு, ஒரு வார்த்தை.
ஆ இதுக்கப்புறம்
ஸோ அது வந்துட்டு மத ரீதியாக போகும், அதனால நான் அதை பேசலை, சும்மா நார்மலாக சொல்கிறேங்க. ஸ்டார்டிங் நமக்கு கொஞ்சம் சொதப்பலாக இருந்தாலும் முடிவு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஸோ ஓகேங்க, நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவார்டு அவார்ட் ஃபங்க்ஷன் கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு.
ஸோ அது முடிச்சு
பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்தது.
நெக்ஸ்ட், ஆமா நெக்ஸ்ட் டைம் போனா நல்லா மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கணும் சரியா?
ஸோ என்னென்னா அது போக ஓகேங்க, ஓகே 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 ஓகே.
லவ் ப்ரப்போஸ் பண்ண சொன்னா ப்ரப்போஸ்
ஸோ அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். நான் போயிட்டு திரும்ப அந்த இதில் மதன் அண்ணன் ஒரு அண்ணன் உண்டு, அந்த அண்ணன்ட்ட போயிட்டு அண்ணா அண்ணா நான் மறுபடியும் நான் ப்ரப்போஸ் பண்ணேன்னா எனக்கு கொஞ்சம் சொதப்பிட்டேனே, அந்த நேரம் எனக்கு கொஞ்சம் பயத்தில் வரலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முன்னாடி ஸ்டேஜ் போட்டு எல்லாத்துக்கும் ஸ்டேஜில் பேசுங்க அப்படியே கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. என்னடா நம்ம ஸ்டேஜில் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா
அதாவது நானே எதிர்பார்க்கல. நான் தான் உண்மையிலே பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவேன். நான் வீடியோ எடுக்க வீட்லயுமே வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப கூச்சப்படுவேன். எனக்கு ஒரு அது ஒரு டைலாக் சொல்லி கொடுத்தாங்கன்னா டக்குன்னு மண்டையில ஏற்ற மாட்டேன். இவங்க அப்படி கிடையாது, நார்மலா பேசி உங்களோட பேசி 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 நல்லா ப்ரிப்பேர் ஆன மனுஷன் அங்கன வச்சு பேச சொன்னதுக்கு ஆ ஆ
ஸ்டேஜ் புதுசு இல்லைங்க. இப்போ மொபைல் முன்னாடியோ கேமரா முன்னாடியோ நின்று பேசிடலாம். ஆனால் ஸ்டேஜில் பேசுறங்கிறப்போ அது புதுசுங்கப்போ எல்லாமே புதுசாக பழகும்போது அப்படி தான் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு சில அடிகள், இதுவும் அனுபவம் எனக்கு லைஃப்பில் வந்துட்டு. ஸோ அந்த இடத்துல நான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால அதை விட்டுட்டேங்க, அப்படியே வந்துட்டு அதை முடிஞ்சு போச்சு. அண்ட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்தது. வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில
அங்க இந்த அது என்னது ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த கேமரா,
இந்த த்ரீ சிக்ஸ்டி அதை எப்படி அந்த கேமரா நடுவில் நம்ம நிற்போம், ஒரு மொபைல் நம்ம மொபைல் வச்சு ஃபோட்டோ.
அதெல்லாம் போட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன்.
இவங்க என்னை கூப்பிட்டாங்க, எனக்கு மைண்ட் இல்லையம்மா, நான் வரலம்மா வரலம்மா வரலம்மா
லாஸ்ட் போகும்போது இனி வேணா எடுத்துக்கோ வேணும், எனக்கு வேண்டாம், நீங்க இல்லாதப்ப நான் எனக்கு நான் ஃபேமிலியா நின்று எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நினைச்சேன்.
எனக்கு.
சரி
ஏன்னா தப்பு பண்ணது நான், என் மனசு உறுத்து இல்லை, நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு குத்திக்கிட்டே இருந்தது.
சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன் நான்.
அதனால நான் வந்துட்டு இது பண்ணிட்டேன்.
இந்த ஐ இது பொருட்காட்சி கொடுக்காங்க, பொருட்காட்சி போமா?
பொறுக்கணும். அவன் அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சோத்துக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கேன், இவங்க நடந்தா பொருள் காய்ச்சான். ஸோ இன்னொன்று அப்புறம் வந்துட்டு நேற்று நினைச்சு நான் ஒரு வீடியோஸ் போட்டேன், நேத்தான் போட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த வீடியோ வந்துட்டு அது வந்துட்டு ஒரிஜினலாக எங்கள் அமௌண்ட்டே கிடையாது. ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு நகைக்கு இது பண்ணுறதுக்காண்டி எங்கள் அம்மாவோட அமௌண்ட்டு அதை வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணணும்னு சொல்லி தான் நான் அந்த கண்டென்ட் மேக் பண்ணேன்.
ஆமா, அது யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
ஸோ தப்பாக யாரும் கமெண்ட்லாம் போட்டாங்க. என் நிலமை அதே நிலமையில தான் இருக்கேன், ஆனந்த் இன்னும் மாறவே இல்லை. ஸோ மாறினா ஒரு நாள் மாறும்போது பார்த்துக்கணும், அது நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
கண்டிப்பா மாறும்போது நாங்களே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம்.
என் லைஃப்ல எது வாங்கினாலோ எது பண்ணாலோ, இப்போ வீட்டில் இருக்குது, இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, இங்கே ஏர்கூலர் இருக்குன்னா ரெண்டுமே இஎம்ஐ தான் போடுது.
எங்களால என்ன முடியுதோ அந்த உதவி நாங்க செய்வோம் எல்லாருக்குமே.
இஎம்ஐ தான் போட்டுக்கணும் தவிர்த்து என் சொந்த காசுல எனக்கு ஆனால் ஆசை உண்டுங்க.
இந்த மாசத்துல இருந்து இஎம்ஐ
எனக்கு நான் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சா அந்த பொருளை நான் சொந்த காசை வச்சு மொத்த காசை என்னைக்கு வாங்குதனோ அன்னைக்கு தான் என் மனசு திருப்தியாக இருக்கும்.
இவங்க வாங்கி தரமாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
என்னம்மா நீ வாங்கி தர மாட்டேன்னு சொன்ன ஃப்ரிட்ஜு, அது நீ எனக்கு கெட்டதா இருந்தா நீ வாங்கு அப்படின்ற மாதிரி பேசினாங்க.
என்னம்மா? ம். ஸோ அதை தாண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரே ஒரு உங்களுக்கு யாராவது ஏரோநாட்டிக்கல் படிக்கணும், அதுவும் கொஞ்சம் எதுலங்க அந்த டிஸ்கவுண்ட், ஆமாங்க.
ஸோ ஆமா, நம்ம நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் யாரும் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தா
ஸோ லோக்கலில் யாராவது திருநெல்வேலியில் யாராக இருக்கீங்க, நான் ஏரோநாட்டிக்கல் படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்த வவுச்சர் ஒன்று என்கிட்ட இருக்குங்க, ஏரோநாட்டிக்கல் படிக்கிறதுக்குள்ள வவுச்சர்.
வவுச்சரு. ஆமா
ஸோ அதை நீங்கள் என்கிட்ட இருந்து வாங்கி யாருனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் என்னோட வீடியோஸில் இருக்கும். அது போக என்னோட மேலே சேனல் நேமில் மேலே இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் பார்த்து என்னை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆமா, யாராவது டென்த்தோ டுவெல்த்தோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நம்ம வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டில் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நகைட்டி படிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஆமாம் இந்த வவுச்சரு
யாரோ படிக்கணும், எனக்கு ஏரோநாட்டிக்கல் படிக்கணும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வவுச்சர் வந்துட்டு. ஏன்னா என்கிட்ட இருக்குது இப்போதைக்கு வேஸ்ட்டாக தான் இருக்கும். இது யாருக்காவது கொடுத்தனால அவங்களுக்கு இது டேட் இல்லைங்க.
டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாரு வேல்யூடு டில் ஜூன் பதினஞ்சாம் தேதியோட முடியுது.
ஓ ஜூன் பதினஞ்சுங்க, சாரி.
ஸோ அதுக்கு முன்னாடியே காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆமாங்க, கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி நீட் எக்ஸாமுக்கு யாராவது படிக்கிங்க, ஒரு எத்தனை பர்சன்டேஜ், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் மாதிரிங்க, ஆஃபர் மாதிரி.
ஆமாம்,
ஸோ அதுக்கும் ஒரு கார்டு இருக்குது.
கார்டு இருக்கு,
ஸோ படிக்கணும்னு நினைக்கிறவங்க என்கிட்ட இதையும் வாங்கிக்கோங்க.
இந்த வவுச்சர் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அதை தாண்டி இது வந்துட்டு மே முப்பது வரைக்கும் தாங்க வேலிடிட்டி.
ஆமா, அந்த மாசத்தோட முடியுதோ?
ஸோ இந்த மாதம் எண்டோட முடியுது. அதுக்குள்ள தயவு செய்து யாராவது நீட் எக்ஸாம்
நீங்க உங்களுக்கு கண்டிப்பா யாராவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த நீட் எக்ஸாமுக்கு நீங்க அந்த ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணினா கூட உங்க வீட்டுக்கு அட்ரஸ் கூட நாங்கள் கொரியர்னாலும் போட்டு விட்ருவோம்.
ஆ ஓகேங்க, யாருக்காவது படிக்கணும். ஆனால் இது திருநெல்வேலியில் உள்ள மக்களுக்கு மட்டுமே.
திருநெல்வேலி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இது.
ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி ஒரு அது நம்ம என்னோட அப்பா ஸ்டேஜில் இருப்பாங்க.
ஆமா, ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க.
ஸோ அவங்க பேசுனாங்க, உண்மையிலே சூப்பராக பேசுனாங்க, உண்மையை சொன்னாங்க.
ஆனா அவங்க வந்து
அதுதாங்க மேட்ரு.
உண்மையே சொன்னாங்கம்மா.
எனக்கு தெரிஞ்சு
ஆனா அவங்கள பார்த்தா விவசாயம் பண்றவங்க மாதிரி விவசாயம் பண்றாங்க. ஆனா பிஸ்னஸ் எல்லாமே ரன் பண்றாங்க.
அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ்ஸு காலேஜ் எல்லாமே இருக்குது அவங்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் ஒரு இயற்கை நர்சரியா, ஆமாங்க, அதுதான் அவங்களோடது.
ஸ்கூல் ஆமா, அது ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ விவசாயமும் அதை சார்ந்த ஏதாவது சந்தேகம் உங்கள் யாருக்காவது இருந்ததுன்னா இந்த இவங்களோட இந்த கான்டாக்ட் நம்பர் விசிட்டிங் கார்டை வந்து நான் கடைசி எட்ஜில் வீடியோட இதில் அட்டாச் பண்ணுறேன்.
சப்போ ஆமா, கான்டாக்ட்
ஸோ மறக்காமல் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
விவசாயம் பண்றவங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா அதுல என்ன என்ன மாதிரி உங்களுக்கு எதுவும் டவுட்னா கூட இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க விவசாயம் பண்ணுறவங்களுக்கு.
அப்புறம் எங்க அந்த பசுமை இல்லாம இருக்கோ அந்த இடத்த பசுமை ஆக்கி கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க முடிஞ்சா உங்களுக்கு நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி எங்களுக்கு இந்த கான்டாக்ட் அந்த நம்பர் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் அந்த நம்பர் லாஸ்ட் இதுவும் நீ போட்டு விடுனாமா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்து.
நான் போட்டு விட்றேன். ஸோ இந்த வவுச்சர் வேணுங்கிறவங்க ரெண்டு பேரும் பார்ப்போம், சாரிங்க வாங்கிக்கோங்க யாருனாலும். ஸோ இவங்க தான் இல்லை, யாருனாலும் என்கிட்ட வாங்கிக்கோங்க, ஓகேங்களா.
ஆமாம்,
அதை தாண்டி ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
என்ன
ஆனால் உண்மையிலே எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆனா அது வந்து
ஸோ அது யார் கொடுத்தாங்க என்ன கொடுத்தாங்கங்கிறது உப்பாடி.
இதை பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஸோ இதுதான் அந்த வவுச்சர். ஸோ எங்கன்னா இந்த இருக்குல்ல லயன் ட்ரீம்ஸ் இல்லை லிம் ட்ரீம்ஸா என்ன பேருன்னு தெரியல, எல்ஐஎம்இ.
லைன் ட்ரீம்ஸ்ல இருந்தா லிம்மா, ஆமா லிமியா லிமியா தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன்ப்பா.
ஐயோ சாரிங்க, நமக்கு தெரியும், எனக்கு தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் ஃபால்ட்டுங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு வந்த கிரியேட்டர்ஸில் பாதி பேருக்கு செலக்ட் பண்ணி இந்த வவுச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கும் ஒரு வவுச்சர் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த வவுச்சர் வச்சு ஜில்லுக்கு தான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே புரியலங்க.
ஸோ
இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா ஹேரு, ஸ்கின்னு, மேக்கப்பு.
ஆக்சுவலாக நான் வந்துட்டு இது வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு ஸோ இதை கொடுத்த இந்த கடையோட அண்ணன் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதை தாண்டி அந்த seven brother seven brother seven brothers, யார் அந்த செவன் பிரதர்ஸ்னு உங்களுக்கு தோணும்ல.
ஆமா, அந்த அண்ணாங்களுக்கும்
ஸோ நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் யார் அந்த செவன் பிரதர்ஸ்ன்னு. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க.
அதே மாதிரி
ஸோ இப்போ திருநெல்வேலினா திருநெல்வேலியை பற்றி மட்டுமே அவங்க நியூஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லது கெட்டது என்ன நடந்தாலும் எல்லா நியூஸும் அப்டேட்லேயே இருப்பாங்க.
உடனே உடனே நியூஸ் அப்டேட்லேயே இருப்பாங்க
ஸோ அவங்க தான் அந்த செவன் பிரதர்ஸ். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க.
அவங்க.
இப்போ வந்துட்டு அந்த ஏழு பேருமே வந்துட்டு ஒன்றா சேர்ந்துருக்காங்க. நிலையில உள்ள எல்லா பிரதர்ஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டப் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அந்த மீட்டப் தான் இந்த மீட்டப்.
ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்ல நினச்சேனே, டக்குன்னு மறந்து போச்சுங்க.
என்னது
ஏதோ நினச்சேன், பட் ஆனால் மறந்துட்டேன்.
பெரிய மறதி.
அதாவது இப்போ ஒரு வார்த்தை பேசிக்கணும், டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை ஊடல் டைவர்ட் ஆச்சுன்னா அந்த நான் சொல்ல வந்ததே டைவர்ட் ஆகி போயிடும்.
அப்ப வார வாரம் வல்லாரக்கீரை வாங்கிட்டு வா, உனக்கு வல்லாரக்கீரை அவிச்சி கூட்டு வச்சு தாரேன், அதை சாப்பிட்டா ஞாபகம் இருக்கும், மறதி இருக்காது.
வல்லாரக்கீரை இல்லை இல்லை நான் இப்படியே இருக்கிறது எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இப்படி இருந்தாலும் எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ் அது எதுவுமே இல்லை. நான் எதை பற்றியும் ஐயோ ஐயோ அப்படின்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா அந்த நேரம் மறந்துடுவோம்ல, அடுத்து எப்போ அந்த பிரச்சனை வருதோ அப்போ அந்த பிரச்சனை எப்போ தீர்க்க அப்படின்னு அந்த டைம்ல மட்டும்தான் யோசிப்பேன். ஸோ அதனால எனக்கு கொஞ்சம்
நமக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் ஞாபகம், நானும் ஞாபகம் இருக்கும்.
ஆமா ஆமா உங்க ஞாபகம் எனக்கு தெரியாதா? ஓகேங்க. ஸோ இதை மீட்டப் ஏற்படுத்தின எல்லா அதாவது செவன் பிரதர்ஸுக்கும் வந்த எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் thank you thank you thank you so much and love you so much.
பிரதர் thank you.
எல்லாருமே சேஃபாக இருங்க. அண்ட் அதை தாண்டி இது நம்மளோட முதல் அவார்ட்.
இந்த இருக்கு.
ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே thank you so much. And நான் அந்த இதை மறக்கவே மாட்டேன்.
ஆனா வைக்கிறதுக்கு தாங்க இடம் இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆக்சுவலாக இது ஒன்று, இது போக ஒரு ஃபோட்டோ ஒன்று நம்ம வந்துட்டு இது பண்ண தெரியுமா? ஸோ பெரிய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவும் ஒன்று மாட்டவே இல்லை, அதுவும் உள்ளதாக இருக்குது.
அந்த போட்டோ ஒண்ணு, இன்னொரு போட்டோ ஒண்ணு இருக்குது.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் நாங்க மொத மொத யூடியூப்ல அந்த சில்வர் பிளேட்டு
சில்வர் ப்ளே பட்டன் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஒன் மில்லியன் வந்துட்டோமா. ஸோ அதுக்கு வந்துட்டு கோல்ட் ப்ளே பட்டன் அப்ளை பண்ணவே இல்லை நான் வந்துட்டு.
அதுக்குன்னு அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணணும்.
அப்படியே இருக்குது அது வந்துட்டு. ஏன்னா நிறைய அதை தாண்டி போடிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால் அதில் ஃபோக்கஸ் பண்ண டைம் மிஞ்சி போனால் ஒரு ஒன் ஹவர் தான் உட்காந்தோம்னா அதில் உட்காந்து என்னென்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு அந்த ப்ராசஸ் பார்க்கணும்.
அதாவது சீக்கிரமா அதை போட்டு அது ஒரு நம்ம வாங்கணும் கையில. என்ன
ஓகேங்க, இதை அதாவது நான் இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் ஸோ நீங்கள் தான். அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
உங்களுடைய ஆமா,
So thank you thank you thank you so much. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருங்க. அண்ட் லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க.
எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க.
Thank you thank you thank you so much. Bye.
Bye.